ஹீரோவா இருக்கணும், நீயே கேள்வி கேட்கணும், எல்லாமே ஒரு இடத்துல புடிச்சிக்கணும்னா அப்ப பின்னாடி இருக்கவனுக்கு என்ன வழியை ஒரு கேபிஒய் பாலா மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க. பாலா பட்ட கஷ்டம் என்னன்னு தெரியுமா? நாலு பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தா நீ கேபிஒய் பாலா ஆயிடுவியா?
இல்ல அது இல்லைங்க.
ஆ ஆ
இப்போ இல்ல இப்போ வந்து பாலா சார் கஷ்டப்பட்டதை சொல்றீங்களா, இல்ல நான் கஷ்டப்படாத வந்ததை சொல்றீங்களா?
இல்ல இல்ல நீ கஷ்டப்படாம வரல.
நான் கஷ்டப்படணும்னு சொல்றீங்களா?
நான் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றேன்னா, நீ உன் கிராமத்துல இருந்து டான்ஸ் ஆடினீங்க, ஸ்டேஜ்ல போனீங்க, மிமிக்ரி பண்ணீங்க, பாட்டு பாடுனீங்க, இதெல்லாம் கஷ்டப்பட்டீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்பட்டது, சாதனா ஆண்டி மேல ஏறினீங்க, அதோ இடுப்புல ஏறினீங்க. சோ அது மாதிரி எல்லாமே பண்ணி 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 எஸ்கே இருந்த கலை வந்து இப்ப காத்து கருப்பு கலைன்னு இப்ப சொல்ற அளவுக்கு வந்து ஒரு பிராண்ட் ஆகி கோட் சூட் போட்டு உட்கார வச்சாச்சு. நாலு பேர் கேள்வி கேட்குது. திருப்பினியும் வந்து சினிமா தேட்டர்ல உட்காந்துக்கின்னு நான் காமெடியாக போறேன் காமெடியாக போறேன்னா இப்ப சினிமாலே வந்து அதே சாதனா ஆண்டி கூட நடிப்பீங்களோ, அதே மாதிரி கண்டென்ட் கொடுப்பீங்களா?
எனக்கு நான் உண்மையாவே சொல்றேங்க, நீங்க வந்து இப்படி வந்து ஆஹ் நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்கன்னு தெரிஞ்சா அந்த நாலு பேரை நான் கேள்வியே கேட்டிருக்க மாட்டேன், இன்டர்வியூல உட்காந்துருக்கவே மாட்டேன்.
அப்ப
நான் நாலு பேரை கேள்வி கேட்டது இவர் ஒரே ஆளு நாலு பேரா கேள்வி கேட்டுட்டு இருக்காரு.
ஏங்க மைக்கு சும்மா கிடையாது, தடி எடுத்தவங்கலாம் தன்னல்காரன் ஆக முடியாது. மைக்கு பிடிச்சவங்க பெரிய ஆள் இல்ல, அந்த மைக்குக்கே பிடிச்சவங்க தான் பெரிய ஆளு. ஒரு விஷயம், நாலு பேரை நீ கேள்வி கேட்கறனா அந்த இடம் உனக்கு தகுதியான இடமா இருக்கணும், புரியுதா? அதுக்கு நீ ஹோம்ஒர்க் பண்ணிட்டு உக்காரணும். விஜே ஆர்ஜே எல்லாம் வேற லெவலு. அதுதான் அந்த பெரியவர் ஒருத்தர் முத முதல்ல வந்து நீங்க கேள்வி கேட்டீங்களே லியோ படத்துல, நீ விஜேவான்னு கேட்டார் பாத்தீங்களா? அதனால அந்த இடத்துக்கு போறீங்கன்னா அதுக்கு நீங்க ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தனியா போவாங்க. நீங்க இதே மாதிரி அசிங்க அசிங்கமா பண்ணீங்கன்னா எங்க மக்களும் எங்க குழந்தைங்களும் இத பேச ஆரம்பிக்குது. காத்து கருப்பு கலையா அழகா பார்க்கணும்ட்டு தான் இவ்வளவு கேள்வி கேட்கிறோம். ஆனா நீ அடல்ட் ஒன்லி கண்டென்ட் வச்சு இன்னும் ஓட்டிடலான்னு பாக்குற, இன்னும் சினிமா உள்ள வந்து அதையும் மக்களுக்கு பரப்பணும்னு பாக்குற.
புரியல. அது அடல்ட் ஏங்க பரப்புறதுக்கு நான் என்ன கொரோனா வாங்க இங்க பாருங்க.
ஆஹ் இந்த கரை இல்ல, கொரோனாவே பல வடிவம்
இல்ல இல்ல
தம்பி தம்பி காத்து கருப்பு கலை வந்து கொரோனாவோட கொடியவன் அப்படின்ற பேர் வந்துச்சு உனக்கு, புரியுதா?
ஆயிடுச்சு. கொடியவன்றான். ஆமா
அது
உன்னால பல பசங்க கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நீ அத ஆமா
இனிமே சாதனா ஆண்டி இடுப்புல ஏறதை
இல்லைங்க,
ஆண்டிங்க
விட்டுட்டு சமூகத்தின் மேல கொஞ்சம் அக்கறை வைங்கன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
அது அதுதான் நான் அது வந்து பண்ணது வந்து அடல்ட் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லல.
உங்களுக்கு மிமிக்ரி பண்ணுவீங்களாங்க? நீங்க பாட்டு பாடுவீங்களா?
ஆமா.
தனியா ஒரு சேனல் ஆரம்பிச்சு உன்னோட திறமைய போடுங்க, உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை ஏற்படுத்துங்க, உங்களுக்குன்னு ஒரு பிராண்டை ஏற்படுத்துங்க.
அது இல்லைங்க, நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நீங்க கே நீங்க சொ கேட்குற கேள்வியை நான் உள் வாங்கிக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ ஆ
இந்த எயிட்டீன் பிளஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் இன்னது பண்ணணுங்கிறத நீங்க சொல்லக்கூடாது, நான் என்ன பண்ணணுங்கிறத நீங்க சொல்லாதீங்க.
ஆ நாங்க சொல்லல, நீங்க நல்லது பண்ண கேள்வி
நீ நல்லது பண்ண நாங்க சொல்ல மாட்டோம், நீ நல்லது பண்ண சொல்ல மாட்டோம், ஆனா கெட்டது பண்ணா
இல்லைங்க, அது
கேட்கறதாங்க எங்க வேலை.
கண்டிப்பா சொல்லுவோம்.
அதுதாங்க நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நான் வந்து பாட்டு பாடுறேன், மிமிக்ரி பண்றேன், இல்ல
ஜி நான் வந்து
ஆ
வந்து வீட்டுல உட்காந்துருக்கேன், இல்ல ஷூட்டிங்கே போகாத வீட்லயே படுத்திருக்கேன், அது என்னோட விருப்பம். இந்த எயிட்டீன் பிளஸ் பேசாதீங்க.
நாங்க நாங்க இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டோம் ஜி.
அது
ஜி நாங்க இந்த கேள்வியை கேட்டிருக்க மாட்டோம்.
சின்ன பண்ண மாய்க்கு விட்டேனே
கேபிஒய் பாலா மாதிரி ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்க போறேன்னு சொன்னீங்கல்ல, அப்போ கேபிஒய் பாலா மாதிரி நல்ல பேர் எடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
தெரியும் எனக்கு, தெரியும். அவன் லூசு கிடையாது, லூசு மாதிரி நடிப்பான் அவன்.
நீங்க இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நாலு பேர் அசிங்கப்படுத்தி வாங்கின ஆம்புலன்ஸ்ல நாங்க போனா என்ன ஆகும் அப்படின்னு தான் கேட்பாங்க.
இங்க பாருங்க, நான் அசிங்க யாரு அசிங்கப்படுறதுனா யாரு பார்த்தாங்க, யாரு வந்து வளர்த்து விட்டாங்க?
இதான் உக்காந்து வச்சு ஒரு ஒரு பொண்ணு அசியசியமா கேக்குறீங்க. ஆஹ் ஒரு ஒரு ஒருத்தவங்களையும் அசியசியமா அந்த கண்டக்ட்ல தான் உங்களை அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோன்னா அந்த கண்டக்ட்ல தானே பாக்குறோம் அவங்கள.
அசிங்க அசிங்கமாலாம் கேட்கலங்க.
நான் அப்படி இல்லை அப்படின்றத எப்ப நிரூபிப்பீங்க?
தம்பி, நீங்க சினிமாவுக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து செக்ஸ் படம் நடிக்க தான் கூப்பிடுவாங்க ஒழிய கேரக்டரா கூப்பிட மாட்டாங்க.
ஆமா
நிர்வாணமா நடிக்கணும்.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு வாய்ஸ், புரியுதுங்களா?
பரவாயில்லையா?
பண்ற அலப்பற ஃபுல்லா அப்படித்தான் இருக்கு.
சரிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்ல முடிவு எடுங்க, பெருசா வாங்க, புரியுதுங்களா?
இளைய சமுதாயத்துக்கு நல்லதை கத்துக் கொடுங்க தம்பி, இளைய சமுதாயத்துக்கு நல்லதை கத்துக் கொடுங்க. காத்து கருப்பு கலை அப்படின்னா நல்லவர் அப்படின்ற பேர் எடுங்க, புரியுதுங்களா? வியூவர்ஸுக்காக சப்ஸ்கிரைபருக்காக நம்ம எவ்வளவு வேணாலும் கேவலமா பண்ணலாம்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
இல்லைங்க, நான் இதுக்கப்புறம் வந்து நல்ல வீடியோவா போடுவேன்.
ஆ ஆ
நல்ல வீடியோவை போடுங்க.
அது மட்டும் இல்லாத நான் இப்போ வர எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறதா இருக்கேன், நாடாளுமன்ற தேர்தல்.
இப்போ நிக்கதான் செய்றீங்க, இப்போ
நல்ல வீடியோனா எப்படி?
நில்லுங்க ஜி, நில்லுங்க.
நிக்கிறீங்களா எம்பி எலெக்ஷன்ல?
அதுதான் நிக்கிறதா இருக்கேன். ஓட்டு நீங்க தான்
ஆமா,
ஓ நம்ம என்ன கேட்டீங்க?
போடணும்.
நல்லா அழுத்தி சார், நான் இட்டு தெரியல, நீ வேற மாதிரி இத்தா இத்தா கேக்குது.
இல்ல அதுதான் வந்து அப்போ நான் எங்க போகணுங்கிறது என்ன பண்றதுங்கிறது நீங்களே தீர்மானிக்கிறீங்க. இங்க போங்க அங்க போங்கன்னு. எனக்கு இப்போ இவங்க கேட்டாங்க பாடுவீங்க, மிமிக்ரி பண்ணுவீங்க, நான் வந்து எம்பி எலெக்ஷன்ல நிக்கலான்னு இருக்கேன், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இல்ல, உனக்கு நடிப்பு தெரியுமா? நடிப்பு தெரியுமா? நடிப்பு தெரியுமா?
யார் யாரோ நிக்கிறாங்க, நீங்க நிக்கலாம் தாராளமா, புரியுதுங்களா? உங்களுக்கான பசங்களுக்கு இன்னும் வயசாகல, உங்களோட ஓட்டு போடுற பசங்களுக்கு வயசாகல. அந்த பசங்களை திருத்தி எடுத்துட்டு போயிட்டு ஒரு மையம் ஒண்ணு ஆரம்பிச்சு, இல்லைன்னா ஒரு தமிழ் என்று எதனா ஒரு சிங்கம் புலி போட்டோ போட்டு நீங்க புதுசா ஆரம்பிங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, எல்லாருமே போடுவாங்க. பட் நீங்களை நீங்க எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கிறீங்கன்னு ஒண்ணு இருக்குது, புரியுதுங்களா? கெட்ட பேர் எடுத்துன்னு போயிட்டு இல்ல ஆம்புலன்ஸ் வாங்கி தர்றது, எலெக்ஷன்ல நிக்கிறதுன்னு நின்னீங்கன்னா எல்லாருக்குமே அது ஒரு விதிவிலக்காயிடும்.
கெட்ட பேர் இல்லைங்க. நான் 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 என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், கெட்ட பேரு கிடையாது. கெட்ட பேர் வந்து என்ன
கெட்ட பேர் கிடையாதா?
அதாவது ஒரு
இருங்க,
வெளியே தலையை காட்டு தம்பி.
கொலைகாரனுக்கும் ஒரு திருடனுக்கும் தான் செய்யற தொழிலு அது கெட்ட தொழில்னு தெரியாது, அது தொழில். அந்த மாதிரிதான் நீங்க ஒரு அடல்ட் தொழில், அதை பச்சையா சொல்லணும்னா வேற தொழில்னு சொல்லுவாங்க.
அடல்ட்னா எப்படி சொல்ல வரீங்க? இல்ல இல்ல இல்ல
சொல்லிட்டாரு
சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு.
அடல்ட்னா எப்படி சொல்றீங்க? அடல்ட் வந்து சினிமால வேணாங்கிறீங்களா?
பதினெட்டுக்கு மேல
அடல்ட் வந்து சினிமால வேணாங்கிறீங்களா? தமிழ் இண்டஸ்ட்ரியில சினிமாவில எயிட்டீன் அதுதாங்க.
சினிமா எயிட்டீன் பிளஸ் உங்களுக்கான.
இருங்க, சந்த இப்போ சந்தான சார் காமெடி இருக்கு, அதுல வந்து மொட்டை ராஜேந்திரன் உட்காந்துருப்பாரு, சார் உட்காந்துருப்பாரு. அப்போ வந்து ஒரு நர்ஸ் வந்து ஓபியான்னு கேட்பாங்க, அவுட் பேஷண்டா அப்படிம்பாரு.
ஆமா, ஓபியான்னு கேட்பாங்க. ஆமா ஆமா,
அந்த காமெடி எல்லாம் அப்ப ரிஜெக்ட் பண்றீங்க நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்து அந்த காமெடி எல்லாம் வேணாங்கிறீங்க.
அதுல புரிய வச்சிட்டாரா? இல்ல சந்தன சார் புரிய வச்சிட்டாரா?
அதே மாதிரிதான் நானும் பண்ணேங்கிறேன், அதே மாதிரிதான் நானும் பண்ணேன், அதே மாதிரிதாங்க நானும் பண்ணேன், அதே மாதிரிதான் நானும் பண்ணேன்.
யோ அது ஓபியா ஓ அது அவர் சொல்ல. ஆனா அவருக்கு பெரியவங்க பசங்க, அதாவது புத்திசாலிங்களா இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறாங்க.
அது வந்து அதாவது
ஆனா உன்னோட ரசிகர் உன்னோட ரசிகர் உன்னோட ரசிகர் சின்ன வயசு பசங்களா இருக்காங்க, ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்காங்க.
என்ன என்ன பாக்குறவங்க முட்டாளா இருக்கிறாங்க, முட்டாளா இருக்கிறீங்க. அப்போ எனக்கு ஸ்கூல்ல படிக்கிறவங்க தான் நானும் படிச்சேங்க. நான் வந்து இல்ல அதுதாங்க, நான் வந்து அஞ்சு வயசா இருக்கும்போது நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கும் மைண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆஹ் இல்ல அந்த பசங்க பாக்குறாங்க. ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க.
அஞ்சு வயசு பத்து வயசுல பத்து வயசு இருக்கும் போது நான் வந்து ஒரு பாட்டு கேட்கிறேன், ஆஹ் வெத்தலைய போடாம தான் உதடு செவக்கணும், பத்து நாள் கழிச்சு தாண்டி கதவை திறக்கணும். அப்ப அந்த பாட்டு கேட்கும் போது என் வயசு பத்து.
இல்ல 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 இல்ல
ஆஹ் அந்த
ஒரு கதை
இல்ல
வய அந்த பாட்டு அந்த பாட்டை கேட்கும் போது இல்லைங்க,
படத்தை. அப்ப நீ ஒட்டுமொத்த கவிஞனே தப்பு சொல்றியா நீ?
ஏ நீ நீ
அந்த பாட்டு நான் பேச விடுங்க, இல்ல என்ன பேச விடுங்க, அதுதாங்க பேச விடுங்க, நான் பேசணும்ல.
நீ ஏன் அதை தப்பா புரிஞ்சுக்கிற? அதை நீ தப்பா புரிஞ்சுக்கணும்னு அர்த்தம்.
கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்ல.
என்ன என்ன சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா,
அப்போ வந்து நான் பத்து வயசுங்க, என்னுடைய வயசு பத்து வயசு. அப்ப கேட்கும் போது இல்லைங்க வெத்தலைய போ போடாமதான்.
உனக்கு பத்து வயசுல அது புரிஞ்சிச்சு. ஆ
எவ்வளவோ பாட்டு இருக்கும்போது பத்து வயசு அந்த பாட்டை ஏன் போய் கேக்குற?
அப்ப நீங்களே வந்து நீங்களே பேசுவீங்க.
அப்ப நீ அஞ்சு வயசுல நீ
ஒரு நிமிஷம்,
பேசு.
ஆயிட்ட.
அப்ப நீ சின்ன வயசுல பேசிட்டியாப்பா?
கண்ணதாசன் பாட்டுலாம் கேட்டுக்கிறீங்களா?
இருங்க இருங்க, ஒரே ஒரு விஷயம், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லி
எம்ஜிஆர் படத்துல
சொல்லு
முடிக்கல,
சொல் சொல் சொல்லு. ஆமா ஆமா, இரு இரு இரு
சொல்லு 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 சொல்லு.
சொல்றீங்க.
இருங்க.
வெத்தலைய போ போடாம தான் வெதடு உதடு செவக்கணும். அப்போ வந்து நான் பத்து வயசுல முழிக்கிறேன், வெத்தலைய போடாத எப்படி வெத உதடு செவக்கும்?
ம்
பத்து நாள் கழிச்சு கதவு திறக்கணும்னா அப்ப சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்க? செத்துருவாங்களோ உள்ளேயே. பத்து நாள் கழிச்சு கதவு திறந்தா என்ன ஆகும்?
வேற லெவலு.
பத்து வயசுல எனக்கு புரியல அர்த்தம்.
ம்
அது எனக்கு புரிஞ்சதே வந்து இருபது வயசுல தான் புரிஞ்சுது. அப்ப என்னுடைய வீடு எப்படி அவங்களுக்கு பத்து வயசு பசங்களுக்கு பதினஞ்சு வயசு பசங்களுக்கு புரியும்?
நீ ஆ கரெக்ட் ரைட். ஒண்ணு புரியல அன்னைக்கு அது வந்து வெத்தலையில இலைமறை காய்மறையா சொன்னது உனக்கு அவ்வளவு நாளா புரியுது.
எல்லாம் ஃபுல்லா மேல வச்சிடறாங்க.
இப்போ ஓபன் டாக்கா அடிக்கிறீங்களே குட்டிமியா, நீங்க காலை கொஞ்சம் ஒட்டி உக்காருங்க, கண்ணு ஒரு மாதிரி இருக்குது. அது இவ்வளவு ஷார்ட்ஸை போட்டு நீங்க க்ளோஸ் அப் வைக்கிறீங்க. அப்ப என்ன ஆகும் பசங்களுக்கு? புரியுதுங்களா? நான் நீங்க நல்லா இருக்கணும், நல்ல பேர் எத்துன்னு வரீங்க, நாலு பேரை கேள்வி கேட்கறதுனா நம்ம ஒழுக்கமா இருக்கணும், அரசியல்ல நிக்க போறீங்க, நாலு பேருக்கு ஆம்புலன்ஸ் வாங்கி தர போறீங்கன்று. ஆனா நீங்க பண்றது பாத்தீங்கன்னா நாங்க ஆம்புலன்ஸ்ல ஐசியூல படுக்கிற மாதிரி கண்டென்ட் எடுக்கிறீங்கன்ற.
அப்படி இல்லைங்க, நான் வந்து நான் ஒண்ணு சொல்றேன்
ஆஹ்
ஒட்டுமொத்த பெண்களை ரொம்ப இழிவா பேசுற மாதிரி இருக்குது நீங்க பேசுறது.
இல்லைங்க, அப்படிலாம் நீங்க புதுசா வந்து பெண்களை இழிவுபடுத்துறது தான் சொல்லாதீங்க. எந்த பெண்களை இழிவுபடுத்துறது? சாதனா ஆண்டியை இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு ஒட்டுமொத்த பெண்களை நீங்க அவங்க பர்மிஷன் வாங்கி நாங்க பண்றோம், அதுக்கு உங்களுக்கு கிடையாது.
ஏங்க நீங்க ஏன் அது பொண்ணு இல்லையா? சாதனா ஆண்டி பொண்ணு இல்லையாப்பா? அவங்க பர்மிஷன் வாங்கினாங்க.
பர்மிஷன் வாங்கி நாங்க
அப்பா பர்மிஷன் வாங்கி வீட்டுக்குள்ள பண்ணுப்பா
அப்ப பர்மிஷன் வாங்கி தப்பு
வாங்கி
தம்பி, பர்மிஷன் வாங்கி வீட்டுக்குள்ள பண்ணு, பப்ளிக்ல பண்ணாத.
பண்ற இல்ல.
வீட்டுக்குள்ள பண்ணிக்கோ, கதவை பூட்டிட்டு உள்ள போய் பண்ணு, வீடியோ எடுக்காத, வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணாத.
அது வந்து கண்டென்ட் சொல்லுங்க. இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து கண்டென்ட் கண்டென்ட்டை பத்தி பேசுங்க. சாதனா ஆண்டியே பெண்களை பத்தி இப்ப எதுக்கு இழுக்கிறீங்க? சாதனா ஆண்டி வந்து ஒட்டுமொத்த பெண்களா?
ஆமா, சாதனா ஆண்டினா
அப்ப சாதனாண்டி பொண்ணு கிடையாதா?
ஆண்டி
வேற ஒண்ணும் இல்ல.
இப்ப சாதனா அவங்க இப்ப சாதனா அவங்க வந்து
சாதனாண்டி பொண்ணு கிடையாதயா?
ஆண்டி தானே.
இப்ப சாதனா சாதனா அவங்க வந்து இப்போ இருபதாயிரம் பேருக்கு சமமா அவங்க ஒரு லேடி?
ஆமா, ஆயிரத்தில் ஒருத்திப்பா அவங்க, ஆயிரத்தில் ஒருத்தி. அவங்கள பொம்பளை தானே. ஒரு பொண்ணை அபியூஸ் பண்ணாலும் பெண்கள் கூட்டம் தான் நம்ம வரும். நீ வந்து இப்படி பேசினா தப்பு. நான் உங்களை கேள்வி கேட்க வரல, சமுதாயம் உன்னை நல்லபடியா பார்க்க வருது, நீயும் எலெக்ஷன்ல நிக்கணும்னு இருக்க.
அது அது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பா வந்து சமுதாயம் என்ன நல்ல விதமா பாக்குதுங்கிறது இந்த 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 இதுல எனக்கு.
அதுக்கு இனிமேல் திருந்திக்கன்ற.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா நான் எயிட்டீன் பிளஸ்ஸா பண்ற எயிட்டீன் பிளஸ்ஸா நான் பண்ண வரைக்கும் எனக்கு வந்து இவ்வளவு கேள்வி வந்தது இல்லை, இவ்வளவு டார்ச்சர் வந்தது இல்லை.
ஆனா கேள்வி கேட்காத. உம் நீ நல்லவனா மாறப்பா.
நல்ல விதமா நல்லவனா மாறுறப்பதான் இவ்வளவு டார்ச்சர். ஏன்னா முன்னாடி இருந்ததுல தோண்டி எடுக்கிறாங்க. ஆனா வந்து இப்போ இதுக்கப்புறம் நான் பண்றது இல்லை. இவங்க சொன்ன விதம் வந்து
இதுக்கு என்ன தெரியுமா பண்ணா, இனிமேல் வர காலங்கள்ல உன்னை நீ மாத்திக்கிட்டா அது மறைஞ்சு போயிடும். தப்பு பண்றவன் யாருமே கிடையாது. நீ இனிமேல் நான் உன்னை எப்படி ப்ரமோட் பண்ணிக்கிறியோ அப்புறம் நீ எலெக்ஷன்ல நின்று ஆம்புலன்ஸ் வாங்கி கொடு, படம் நடி, எல்லாமே பண்ணிக்கோ. இது வரைக்கும் பண்ணதை விட இஞ்சி பண்ண போறத நல்ல முடிவாடு. புரியுதா?
அதே மாதிரி வந்து எனக்கு வந்து அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து இ- இறந்தது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆஹ் நான் அந்த கேள்வி கேட்கவே இல்லை.
இல்ல, நான் சொல்றேங்க, டைவர்ட் பண்றது கிடையாது.
நீ டைவர்ட் பண்ணாத, நீ டைவர்ட் பண்ணாத. நீலாம் வந்து கேப்டன் விஜயகாந்த் சாரை பார்க்க கூடாது. நீ போனியா டெத்துக்கு போனியா?
டெத்துக்கு போனேன் போனேன்
எங்க அங்க போனியா? ஆஹ் என்ன என்னன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
நான் என்ன சொல்றேன்னு வச்சுங்களேன், நான் இவ்வளவு நாள் அதாவது ஒரு சிலது தவறா பண்ணிட்டேன். ஆனா வந்து நம்ம திருந்துறதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து முன்னோடியா இருப்பாங்கல்ல, பெரிய பெரிய ஆளுங்க, பெரிய தலைவர்கள்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் வந்து அவரு நினைவுக்கு வந்து இவ்வளவு கும்பல். அப்ப வந்து நாலு பேர் பேசுறாங்க, வந்து ஒரு மனிதன் இருந்தாங்கப்பா, இப்படி இறந்தாங்கப்பா, இப்படி ஒரு பேர் இருந்துச்சுப்பா, இவ்வளவு சாப்பாடு போட்டாங்கப்பாங்கும் போது அந்த நல்ல பேரு அப்பதான் சொல்றாங்க. நான் நான் எல்லாருமே வந்து ஒரு மனிதன் பிறந்தான் இறந்தான்னு இருக்கக்கூடாது, நாலு பேத்துக்கு உதவி பண்ணணும், அவன் செத்தானா நாலு பேர் அழுவணும்னு சொன்னாங்க. அப்பதான் வந்து ஆஹ் கேப்டன் விஜயகாந்த் சார் மாதிரி நம்மளும் அந்த அளவுக்கு ஆக முடியாட்டியும் அவரை மாதிரி கொஞ்சம் மாறணுங்கிற எண்ணம் எனக்கு வந்திருக்கு. அதுங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து நானும் அவரை மாதிரி தான் நான் கொஞ்சம்
அவர் நடிப்புல இது வரைக்கும் எந்த இடத்துலயுமே அசிங்கப்பட்டுக்கிறதே கிடையாது. அவர் எல்லாரையும் வாழ வச்சு.